அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினொன்றாம் தேதி, அதாவது இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை. இந்த நாளால பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. இந்த நாள்ல உங்களுக்கு எந்த மாதிரி சிறப்பான விஷயங்கள் நடக்கும், இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல எந்த விஷயங்களை நீங்க தொடங்கினால் அது உங்களுக்கு சிறப்பை சேருங்கிறத வரைக்கும் தெளிவா தெரிஞ்சுப்போம். நாளும் பொழுதும் நல்லதா இருந்தா பிரச்சனை கிடையாதுங்க. ஆனா ஏதாவது பாதிப்புகள் வருதா அப்படிங்கிறத முன்கூட்டி தெரிஞ்சுக்கிட்டாக்க நம்ம கொஞ்சம் சுதாரிச்சுக்கலாம் இல்லையா? அந்த வகையில இந்த நாள்ல உங்களுக்கு என்ன நடக்கும் அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த நாளுடைய சிறப்பை சொல்லிடுறேன். இந்த நாள்ல எந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யணுங்கிறத சொல்லிடுறேன். எல்லாருக்கும் தெரிஞ்சதுங்க. புரட்டாசி மாதம் அப்படின்னாக்க நான்கு சனிக்கிழமை விரதம் இருந்து நம்ம பெருமாளுக்கு வழிபாடு வைப்போம். அதே போல புரட்டாசி மாதம் முழுக்கவே வந்து அசைவம் சாப்பிட மாட்டோம், விரதம் இருப்போம். அதாவது முழுக்கவே உங்களால் விரதம் எடுக்க முடியலனாலையும் நான்கு சனிக்கிழமையும் பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யறது சிறப்பு. இப்போ புரட்டாசி மாதம் அப்படின்னாவே நம்முடைய பெருமாளை வழிபாடு செய்யணும், விரதம் இருக்கணும் மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனா அந்த வழிபாட்டுடைய ரகசியம் தெரியுமா உங்களுக்கு? சனிக்கிழமை அப்படிங்கிறது வந்து தவறாம விரதம் இருக்கணுங்கிறது ஒரு பக்கம். ஆனா அந்த விரதம் இருந்தா நமக்கு என்ன கிடைக்கும் அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாமா? தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப நீங்க ஆச்சரியப்படுவீங்க. சூரிய பகவான் கன்னி ராசியில பயணக்கூடிய மாதம் புரட்டாசி மாதம். அதனாலதான் வந்து கன்னி மாதம், கன்னியா மாதம் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ் மாதங்களா ஆறாவது மாதமும் வருது புரட்டாசி மாதம். ஜோதிட சாஸ்திரப்படி ஆறாவது இடம்ங்கிறது ரண ருண ரோக சத்ரு பாவத்தை குறிக்கிறது. இதனாலதான் புரட்டாசி மாதத்துல வெயில் காற்று ரெண்டுமே குறைஞ்சு காணப்படும். இதனால பல விதமான நோய்களும் வரும். குறிப்பா வந்து ஆன்மீக ரீதியை பார்த்தா சனி பகவானுடைய கிரக பாதிப்பு அதிகமா இருக்கு. அதே போல அறிவியல் ரீதியை பார்த்தீங்கன்னாக்க நான் சொன்னதான் வெயிலும் காற்றும் வந்து குறைந்து காணப்படுறதுனால பல விதமான நோய்கள் பரவும். இது தவிர்ப்பதற்காக தான் வந்து விரதம் இருக்கணும்னு சொல்லப்படுது. கிரகங்களை அடிப்படையாக வச்சு பாக்குறப்போ இந்த வழிபாடுங்கிறது நமக்கு மேன்மையை ஏற்படுதுங்கிறது முதல் விஷயம். அது புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளுமே ஒரு சிறப்பு கொண்டு இருக்கு. குறிப்பாக புரட்டாசியில வந்து வரக்கூடிய அமாவாசைக்கு தனி சிறப்பு இருக்கு. அதே போல புரட்டாசியில வந்து முன்னோர்களுடைய வழிபாடு, பித்ருபக்ஷம், இது ஓகேவா? இது தவிர வந்து புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமை ஒவ்வொரு கிரகத்தினுடைய ஆதிக்கம் நிறைந்தா இருக்கிறதுனால சனி பகவானுடைய ஆதிக்கமும் நிறைந்திருக்கு. சனிக்கிழமையில நீங்க பெருமாளை வழிபாடு செய்யறதுனால சனி பகவானுடைய பாதிப்பு நமக்கு குறையும். நன்மைகள் தீமைக்கு ஏற்ப மாதிரி பலன் தரக்கூடியவர் இந்த சனி பகவான். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு நல்லதை செஞ்சா பரவாயில்ல, நம்ம ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நம்மளுடைய முன்னோர்கள் ஏதாவது பாவம் பண்ணியிருந்தா கூட அது நம்ம தலையில விடிஞ்சிருமோ அப்படின்னு பயம் இருக்கு இல்லையா? சும்மாவே இந்த ஆள் வந்து வச்சு செய்வாரு, என்ன நிலைமையோ என்ன ஏதுவோ. இப்ப அஷ்டம சனி வேற, நமக்கு பாதிப்பு பயங்கரமா இருக்கு. அதுல இருந்து நம்மளை தற்காத்துக்கிறதுக்கு இந்த ஒரு மாதம் தான் நமக்கு பெரும் துணை நிற்கும். ஸோ இந்த மாதத்துல நீங்க வழிபாடு வைப்பதனால வாழ்நாள் முழுவதுமே இந்த வழிபாட்டிற்கான பலன் நமக்கு தொடரும். அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. சனியுடைய பலவிதமான பாதிப்புகள் துன்பங்கள்ல இருந்து நீங்க விடுபடுவதற்கு இந்த சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள் வாங்கி தலையை சுத்தி கோயில்ல இருக்கக்கூடிய நெருப்புல போடலாம். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அதுல கொஞ்சம் எள் போட்டு விளக்கேற்றலாம். சனி பகவானுக்கு நீல நிற வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யலாம். சனிக்கிழமை அசைவ உணவு சாப்பிட்றதை விட்டுட்டு ஒருவேளை உணவு உண்டு விரதம் இருக்கிறதுமே சிறப்பு தான். இதெல்லாம் வந்து சனி பகவானுடைய அருளை பெறுவதற்கான சனி பகவானுடைய பாதிப்புல இருந்து விடுப்பதற்கு வழி.
அந்த புரட்டாசி மாதத்துல நீங்க வழிபாடு செய்தனால சனி பகவானுக்கு விரதம் இருந்த பலன் உங்களுக்கு உண்டு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூன்று விதமான வழிபாடுகள் வந்து சாஸ்திரங்கள் சொல்லுது. அதுல ஒண்ணு வந்து பித்திருக்கள் வழிபாடு, மற்றொரு தெய்வ வழிபாடு, மூன்றாவது தேவதா வழிபாடு. புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்தீங்க அப்படின்னாக்க இந்த மூன்று வழிபாட்டிற்கு உண்டான பலன் கிடைக்குங்கிறது உறுதி. குறிப்பா நம்ம செய்யக்கூடிய விரதங்கள் அப்படிங்கிறது பித்ருக்களுக்குமே போய் சேருங்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பு. இப்ப நம்ம முன்னோர்கள் வந்து இறந்து போயிட்டாங்க, அவங்க வந்து நல்கதி போனாங்களா என்ன இது நமக்கு தெரியாது. ஓகேங்களா? சோ அவங்களுடைய கஷ்டங்கள் குறைவதற்குமே நம்ம இந்த விரதத்தை கடைபிடிப்பதனால அவங்களுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். அதனால நமக்கு வந்து மேன்மையான ஆசீர்வாதம் கிடைக்கும். ஓகேவா? அதே போல காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைக்கிறது புரட்டாசி சனிக்கிழமையில பித்ருக்களுக்குரிய வழிபாடாக மாறுது. இதனால நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனிக்கிழமைக்கு உரிய அதிதேவ தினம் சனீஸ்வரனுக்கு உரியதாகவும் மாறுது. இப்போ காகத்திற்கு உணவளிக்கிறது முன்னோருக்கு போய் சேர்ந்து சனீஸ்வரனுடைய பாதிப்பையும் குறைக்குது. பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, முனீஸ்வரர் வழிபாடு, ஐயனார் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடுலாம் சனிக்கிழமை வந்து கோயிலுக்கு போய் தரிசனம் செய்வோம். சனி பகவானுடைய கீர்த்தினே சொல்லுவாங்க இதை. புரட்டாசி மாதத்துல சனிக்கிழமை வழிபாடு செய்யறப்போ வழக்கமா இருக்கிற சனிக்கிழமைகளை விட வழக்கமா சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போனா என்ன சொல்லுவாங்க, பிரசாதமும் துளசியும் கொடுப்பாங்க. அது வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வருவோம். ஆனா புரட்டாசி சனிக்கிழமை போனீங்கன்னாக்கா அங்க வந்து தீர்த்தம் கொடுப்பாங்க. அந்த தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து வீடு முழுக்க தெளிச்சோம் அப்படின்னாக்க நம்மளும் பருகணும் அப்படின்னா நோய்கள் பாவங்கள் தீர்க்கக்கூடியது அப்படிங்கிறது வேதங்கள் சொல்லுது. இன்னொரு சிலர் வந்து வீட்டுல வந்து நம்ம பெருமாளுடைய படத்துக்கு முன்னாடி படையலிட்டு வழிபாடு செய்வோம். அது வந்து எல்லாரும் செய்யறது தான். ஆனா அது செய்வதனால நம்ம செய்த பாவங்கள், அப்படி முன்னோர்கள் செய்த பாவங்கள் நீங்கி மோட்சம் அடைவதற்கான அவங்களுக்கு வழி கிடைக்கும். அந்த புண்ணியமே நமக்கும் கிடைக்கும். வைகுண்ட ஏகாதசியில விரதம் இருந்ததுக்கு இணையான பலனை இந்த புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருக்கிறதுக்கு உண்டுங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்யுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இதோட இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாம வாழணும், எல்லாரும் சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கிறனால சமாளிச்சிருவீங்க. எதிரிகள் வகையில எச்சரிக்கையா இருங்க. உறவுக்காரங்கிட்ட பேசுறப்ப பொறுமையை கடைபிடிங்க. இதோட மத்தவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் வேணாம். ஒரு சிலர் வந்து ரொம்ப வழக்கா பேசுறாங்க அப்படின்னா கூட அந்த இடத்த விட்டு நகருங்க. அதே போல அலுவலகத்துல ஆஃபீஸ் போறீங்க அப்படின்னாக்கா தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி கூட வேலை பார்க்குற விஷயத்துல தலையிடாம இருக்கணும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்தபடியே இருக்கும். உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்க கிட்ட தட்டி கொடுத்து வேலை வாங்குறது சிறப்பு. அதே போல பங்குதாரர்களால் கூட்டுத்தொழில் செய்றவர்களுக்கு பங்குதாரர்களால அனுகூலம் உண்டு. இதோட முக்கிய விஐபியுடைய அறிமுகம் கிடைக்கும். தாய் வழி உறவுகளால வீண் செலவுகள் ஏற்படுங்க. புதுசா வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்களை எடுக்க முடியும். இழுபறி என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. பழைய கடனை பத்தி அப்பப்போ யோசிப்பீங்க. அதை அடைப்பதற்கான வழியுமே இன்னைக்கு உண்டு. உத்தியோகத்துல எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு பூர்த்தியாகக்கூடிய நாளா இருக்கு. கூடவே வரவு வந்து இருமடங்கு ஆகக்கூடிய நாளுங்க. வருங்கால நலன் கருதி புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. உத்தியோகத்துல பணிநீக்கம் செய்யப்பட்டவங்க மீண்டும் பணிக்கு சேர்வதற்கு வாய்ப்பு உண்டு.
உங்க மேல தேவையில்லாத பழி சுமத்துனவங்க அவங்களே வந்து மன்னிப்பு கேட்பாங்க. உங்கள் மீது ஏற்பட்ட பழி பாவங்கள் விலகும். இதோட நீங்க எதிர்பார்த்த பணம் விரைவில் வந்து சேரும். நினைச்ச காரியத்தை நிறைவேற்றுவீங்க. கணினித்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. அரசியல்வாதிகளுக்கு ஆதாரம் இல்லாம மேடையில ஆவேசம் பேச வேணாங்க. உடல் உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. பெரியவங்களுடைய உடல் ஆரோக்கியமே சிறப்பா இருக்க போகுது. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்பு அதிகமாகுது. அனாவசிய செலவுகளை தவிர்த்துக்கோங்க. வேலை சுமை இருக்கும், இருப்பினும் சமாளிப்பீங்க. வெளி வட்டாரத்துல புதிய அனுபவம் உண்டாகுது. திடீர் பணவரவு உண்டு. சாதிக்க வேணுங்கிற உங்களுடைய எண்ணங்கள் வந்து இன்னைக்கு ஈடேறி வரும். தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் வேலையில சேருவீங்க. அதே போல பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்து யோசிப்பீங்க. இது சிம்ம ராசி பேரண்டா இருக்கீங்க, அதாவது பெற்றோர்களா இருக்கீங்க அப்படின்னாக்க கொஞ்சம் செலவுகளை பார்த்து பண்ணுங்க. சேமிக்க ஆரம்பிங்க. வெளி வட்டாரத்துல மதிக்கப்படுவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டு. திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் இது போன்ற நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் சேமிக்க அதிகமா யோசிப்பீங்க. பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடந்துப்பாங்க. பணவரவுமே அதிகமாகுது. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய மீதி தொகை வந்து சேரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடம்பர செலவுகளை தவிர்த்து அத்தியாவசிய செலவுகளை வாங்குங்க. இதோட கணவர் வீட்டார் வகையில பாராட்டப்படுவீங்க. தேகம் பொலிவடையுது. காதலர்களை பொறுத்த வரைக்கும் கவனமுடன் பழகுவது நல்லதுங்க. பெரியவங்களுடைய சொல்லுக்கு மதிப்பளிங்க. விஐபிகளுடைய அறிமுகம் உண்டுங்க. பங்கு சந்தையில ஈடுபட்டவர்களுக்கு நிலவரத்தை அறிந்து நிதானமா செயல்படுங்க. தொழில சில மாற்றங்களை செய்வீங்க. அரசியல்வாதிகளுக்கு புகழ் கௌரவம் உண்டாகுதுங்க. உடல் நலமே சிறப்பா இருக்கு. வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. குடும்ப தலைவர்களுக்கு வீட்டுல நிம்மதி கிடைக்கும். வேற்று மொழி பேசுறவங்க, வேறு இனம் சார்ந்தவங்களால உங்களுக்கு உதவி செய்வாங்க. வியாபாரிகளுக்கு கடன் பிரச்சனை தீருதுங்க. பெற்றோருடைய அறிவுரை ஏற்று நடப்பது நல்லது. பெரியவருடைய ஆலோசனைக்கு மதிப்பு கொடுங்க. அயல்நாடு செல்ல முயற்சி செஞ்சீங்கன்னாக்கா அதற்கு உண்டான விசா கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரைக்கும் அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட பேசுறப்போ வாய் பேச்சுல நிதானம் தேவை. வெளியூர் பயணங்கள் தள்ளி போகும். இதோட விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கேட்ட இடத்துல கடன் தொகை கிடைக்கும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். திருமண பேச்சுவார்த்தை சுமூகமா முடியும். மனைவி கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. பொறுமையா கையாள்வது எல்லா விதங்களுமே நன்மை கொடுக்கும். அரசு சம்பந்தப்பட்ட டெண்டர்கள் இதுல வெற்றி நிச்சயம். வண்டி வாகனம் ஓட்டுறப்போ வாகனத்தை முக்கியமான ஆவணங்களை பத்திரம் பார்த்துக்கோங்க. இதோட உங்க குழந்தைகளுக்காக நேரம் ஒதுக்குவது நல்லதுங்க. மார்க்கெட்டிங் பிரிவுகளுக்கு புது புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். ஏஜென்சி எடுப்பீங்க. தம்பதியில பொறுத்தவரைக்கும் அன்பு கூடுது. வியாபாரிகளுக்கு வியாபாரத்துல சில தந்திரங்களை கத்துப்பீங்க. அதை செயல்படுத்தி இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் பார்ப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். இதோட தொலைபேசி பேசிக்கொண்டு வண்டி வாகனத்தை இயக்கக்கூடாது. கூடவே சிம்ம ராசிக்கு உங்களுடைய திறமைக்கு ஏற்ற வெகுமதி கிடைக்கும். அடுத்தவங்களுடைய விவகாரங்களை தலையிடாம இருக்கணும். சிலருக்கு மருத்துவ செலவுகள் வந்தாலும் அதை சமாளிச்சுவீங்க. உத்தியோகத்துல வேலை பளு குறையுதுங்க. கூடவே இன்னைக்கு வராதுன்னு நினைச்ச பணம் கைக்கு வரும். உங்களுக்கு ஒரு துணிச்சலை கொடுக்கும். வியாபாரத்துல உங்களுடைய வளர்ச்சி வந்து மற்றவங்க பார்த்து பொறாமப்படுவாங்க. தொழில போட்டிகள் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும். உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் எப்பவுமே இருக்கு. முன்னோருடைய நல்லாசியோட உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். எதிர்பாராத இடங்கள்ல இருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். நண்பர்களுடைய அன்பும் ஆதரவும் எப்பவுமே இருக்கு. மேலும் இந்த நாள்ல உங்களுடைய உடைமைகளை கவனமா பார்த்துக்கோங்க. பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகம் கிடைக்கும். செயல்பாடுகள்ல ஒரு விதமான சோர்வு இருக்கும். கல்வியில ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். உற்பத்தி துறைகள்ல சற்று கவனமா இருக்கணும். மத்தவங்களை பத்தி கருத்துக்களை பேசுறதும் சரி, இல்ல வந்து கம்பேர் பண்றதும் சரி, குறைத்து கொள்வது சிறப்பு.
சொல்லப்போனால் இந்த நாளில் ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ வேலை செய்கிறீங்களோ இல்லை தொழில் பண்ணுறீங்களோ இல்லை கூலி வேலையை செய்தாலும் சரி, பெருசாக பாதிப்பு எதுவும் கிடையாது. ஆனால் பேச்சில் மட்டும் நிதானம் தேவை. செயல்பாடுகளை பார்த்து பக்குவம் பண்ணுங்க. பண விஷயத்துல நிறைவு இருக்கு, ஆனாலும் அதை என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு திட்டமிடுதல் இருக்கணும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நான்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அடர் சிவப்பு நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை நிலைக்க வைக்கும். இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல ஒரு வார்த்தையில சொன்னாக்க உங்களுடைய உடைமைகள் மீது கவனம் தேவை. நினைச்சதை சாதிப்பீங்க. குடும்பத்துல எந்த நெருக்கடிகளுமே விலக போகுது. குறிப்பா வெளியூர் பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. அடுத்து பூர நட்சத்திரம். மகான்களுடைய தரிசனமும் அவங்களுடைய ஆசீர்வாதம் பெறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். பழைய கடன்களை அடைப்பீங்க. கூடுதலா ஒரு வார்த்தையில சொன்னாக்கா ஆர்வத்தை தரக்கூடிய நாள். அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுடைய கருத்துக்கள்ல கவனம் தேவை. எதை பேசினாலும் சரி யோசிச்சு பேசுங்க. எதிர்காலம் பத்தின சிந்தனை மேலோங்கும். பெரியவங்களுடைய ஆதரவோட பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவீங்க. கூடவே மற்றவங்க கிட்ட பேசுறப்போ பொறுமையை கடைபிடிக்கணும். ஸோ ஒட்டுமொத்தமாக அதனால நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் சாதகம் தான் சொல்லலாம். ஒரே ஒரு சதவீதம் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும், யாரையும் நம்பக்கூடாது. பணமாக இருக்கட்டும் பொருளாகட்டும் நம்மளுடைய உடைமைகள் மீது அதீத கவனம் தேவை. சரிங்களா? ஸோ இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, சாதகம் என்ன, பாதகம் என்ன, எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் எப்படி கையாளணும், எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும், இதோட இந்த நாளில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணுங்கிறதையும் பார்த்தாச்சு. ஸோ இந்த நாள் சிம்மத்திற்கு இப்படி தான் இருக்க போகுது. இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமையட்டும். நீங்க சமாளிக்கக்கூடிய வகையில நாளும் பொழுதும் நல்லதாகவே தொடங்கட்டும். வாழ்த்துக்கள்ங்க. இதோட உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கணும்னு நினைச்சா அனுதினமும் இல்லை இதெல்லாம் கூட வேண்டாங்க. உங்களுடைய வேண்டுதல் என்ன அது வந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பேர், ஊர், நட்சத்திரம் எதுவுமே எனக்கு சொல்ல வேண்டாம். உங்களுடைய வேண்டுதல் என்னன்னு சொல்லுங்க. உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கிறோம். நல்லதே நடக்கட்டும். அன்பு பகிருங்க, நல்லதையே நினைங்க. முடியாதுன்னு நினைக்காதீங்க. முடியும், தெய்வம் எனக்கு துணை வரும், எனக்கு வாய்ப்பு அமையும் அப்படின்னு பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. எல்லா விதங்களையும் உங்களுக்கு சாதகம் நிறையட்டும். நீண்ட ஆயுளோட, நீடித்த புகழோட, நிலைத்த செல்வத்தோட வாழ்வாங்கு வாழ தெய்வங்கள் உங்களுக்கு துணை வரட்டும். வாழ்க வளமுடன்.